என் பேர் ஷௌகத் அலி. இந்த ஓலையூர் ரிங் ரோட்டில் வந்து புதுசாக இப்போ ஹோட்டல் திறந்துருக்குறோம். நம்மள்ட்ட வந்து எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே போடுறோம். ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, இட்லி, புரோட்டா, biryani போடுறோம் மத்தியானத்தில். இது பீஃப் biryani இருக்குது, பீஃப் சில்லி இருக்குது, சிக்கன் சில்லி, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா வெரைட்டிஸும் போடுறோம். தரமாகவும் நான் சுவையாகவும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணதை மறுநாள் நாள் யூஸ் பண்ணுறதில்ல. மறுநாள் நாள் நம்ம வந்து அதை தூக்கி போட்டுருவோம். போட்டுட்டு புதுசாக தான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி புதுசாக வாங்கி தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் வரலாம். நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நாங்கள் இருப்போம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் இருப்போம். உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் தேவையோ ஆர்டர் கூட நம்ம எடுத்து செஞ்சு தர்றோம். பெரிய பெரிய ஆர்டர்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய ஆர்டர் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா எல்லார்ட்டையுமே நல்லா ஃபீட்பேக் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஒரு தடவை என்னுடைய கடைக்கு விசிட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து எங்களுடைய கடையுடைய தரமும் ருசியும் உங்களுக்கு புரியும். ரேட்டெல்லாம் நம்ம ரொம்ப சீப்பஸ்டாக தான் போடுறோம். நம்ம அதிகமாக வச்சு எதுவுமே செய்யறதில்லை. நம்ம அன்றாடம் நமக்கு என்ன நம்மளுடைய சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க சம்பளம் இது வர்ற அளவுக்கு நம்ம வந்தா போதுன்ற மாதிரி நோக்கத்தோட நடத்திட்டு இருக்கோம். குறிப்பா இப்போ போனோம்னா எல்லா இடத்துலயும் புரோட்டா பன்னெண்டு ரூபா போடுவாங்க. நம்ம பத்து ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம். biryani நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நூறு ரூபாய்க்கு வந்து ப்ளஸ் ஒரு முட்டையோட தர்றோம். ஒரு பீஸு ஒரு முட்டையோட தர்றோம். எல்லா வெரைட்டிஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே சீப்பஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சுவையாகவும் கொடுத்துட்டு இருக்கோம்.